வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் கைது. நேபாள சுற்றுலா கண்காட்சியில் தீ விபத்து. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு உறுதி. தீயில் எரிந்த உதவி பிரதேச செயலாளர் பலி. தொடர்வன இலங்கை செய்திகள். இலங்கையில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பின்னர் இந்தியாவில் மறைந்திருந்த கடத்தல்காரரும் அவரது மனைவியும் இந்திய போலீசாரால் கைது செய்யப்பட்டு இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை குறித்த சந்தேக நபர்களை இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் கொழும்பு பதினைந்து எம்பட்டா தெருவைச் சேர்ந்த முப்பது மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை போலீசார் இந்திய அரசாங்கத்திடம் விடுத்த கோரிக்கைக்கு இணங்க சந்தேக நபர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். மேலும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கடற்படை பணியாற்றிய ஒருவரை சுட முயன்றதாக சந்தேக நபருக்கு நீதிமன்றத்தால் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கொட்டாஞ்சேனை பகுதியில் பல சந்தர்ப்பங்களில் குறித்த சந்தேக நபர் கஞ்சா மற்றும் ஹெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்ததாகவும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சமூக நலத்திட்ட உதவிகளை பெறும் குடும்பங்களில் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களை தவிர அனைத்து பெரியவர்களுக்கு மாத்திரம் முதியோர் உதவித்தொகையை அஞ்சல் மற்றும் துணை அஞ்சல் அலுவலகங்கள் மூலம் செலுத்த ஏற்பாடு செய்யப்படும் என்று தேசிய முதியோர் செயலகம் தெரிவித்துள்ளது. இதன்படி இதுவரை முதியோர் உதவித்தொகை பெற்று வரும் பெரியவர்கள் இந்த மாதத்திற்கான உதவித்தொகையை இருபதாம் தேதி முதல் தபால் மற்றும் துணை தபால் நிலையங்களில் பெற்றுக்கொள்ளலாம் என்று தேசிய முதியோர் செயலகம் மேலும் தெரிவித்துள்ளது. சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் உதவி பிரதேச செயலாளராக பணிபுரிந்து வந்த பெண் கடந்த வெள்ளிக்கிழமை கடும் தீ காயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த உதவி பிரதேச செயலரான பெண் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தாய் மற்றும் ஆறு மாத சிசுவை உயிருடன் மீட்கும் பணிகளும் இடம்பெற்றது. எனினும் இன்றைய தினம் இருவரும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். படுக்கை அறையில் மெழுகுதிரி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாக வைத்தியசாலை முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த தமிழினி சதீஷ் வயது முப்பத்தி ஐந்து என்ற உதவி பிரதேச செயலாளரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவருக்கு ஆறு வயதில் பெண் குழந்தை ஒன்று இருப்பதுடன் கணவர் கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் கிராம சேவையாளராக பணிபுரிந்து வருகின்றார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையின் நாடாளுமன்றில் நாளை சமர்ப்பிக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் அரச ஊழியர்களுக்கு ஊதியம் உயர்வுகளையும் மேலும் அரச வேலைகளையும் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட அளவிற்கு இவை இருக்கும் என்று நிதி அமைச்சர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி தேவைகளுக்கு ஏற்ப வரவு செலவு திட்டத்தின் விவரங்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அரசு துறையின் ஆட்சேர்ப்புகள் பாதீட்டுக்கு பின்னர் ஆரம்பிக்கும். ஆனால் அவை அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்பும் செயற்பாடுகள் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என்று நிதி அமைச்சின் அதிகாரி தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் அறிமுகப்படுத்தப்படாது என்றும் குறித்த அதிகாரி கூறியுள்ளார். பாதீட்டில் பாதுகாப்பு அமைச்சகம் ஒதுக்கீடுகள் நானூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய்களாக உள்ளன. இதில் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு பில்லியன் தொடர்ச்சியான செலவினங்களுக்காகவும் அறுபது பில்லியன் ரூபாய் முதலின செலவுகளுக்காகவும் ஒதுக்கப்பட்டுள்ளன. சுத்தமான கடற்கரை கவர்ந்திழுக்கும் சுற்றுலா தலம் எனும் துணைப்பொருளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினை நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஓர் அம்சமாக சுத்தமான கடற்கரை கவர்ந்திழுக்கும் சுற்றுலா தலம் எனும் நிகழ்ச்சி திட்டத்தினை மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடற்கரையை அண்மித்த பிரதேசங்களை சுத்தம் செய்யும் ஓர் அங்கமாக மட்டக்களப்பு மண்முனை தென் எருவில் பற்று பிரதேசத்தின் குருக்கள் மடம், செட்டியானையும் பெரிய கல்லாறு கடற்கரை பிரதேசம் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலாளர் உதய ஸ்ரீதர் தலைமையில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடுகின்ற கடற்கரை பகுதிகளில் காணப்படுகின்ற சுற்றாடலுக்கு பாதிக்கின்ற பொருட்களை அப்புறப்படுத்தி அழகுபடுத்தும் பணிகள் இங்கு முன்னெடுக்கப்பட்டன. இதன் போது பிரதேச செயலக உயர் அதிகாரிகள், பாதுகாப்பு படையினர், பாடசாலை மாணவர்கள் என பலரும் இதன் போது கலந்து கொண்டிருந்தனர். அடுத்து வருவது உலக செய்தி.
நேபாளத்தில் இருபது லட்சம் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுற்றுலா கண்காட்சியை நேபாள துணை பிரதமர் விஷ்ணு பிரசாந்த் பவுடல் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் குறித்த நிகழ்வில் எதிர்பாராத விதமாக ஐதரசன் நிரப்பப்பட்ட பலூன்கள் தீப்பிடித்து எரிந்ததில் நேபாள துணை பிரதமர் நிதி அமைச்சருமான விஷ்ணு பிரசாந்த் பவுடல் மற்றும் பேக்ரோ நகர் ஆளுநர் தன்ராஜ் ஆச்சாரியா ஆகியோர் தீக்காயம் அடைந்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ICC சாம்பியன் கிண்ண தொடரில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டிக்கான டிக்கெட்டுகளை பெறும் வாய்ப்பை தவறவிட்ட ரசிகர்களுக்கு மற்றொரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதன்படி சர்வதேச கிரிக்கெட் பேரவை கூடுதல் டிக்கெட்டுகளை வெளியிட்டுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் துபாயில் நடைபெறும் சாம்பியன்ஸ் கிண்ண குழுநிலை இந்திய போட்டிகள் மற்றும் அரையிறுதி ஒன்றிற்கான கூடுதல் டிக்கெட்டுகள் இன்று விற்பனைக்கு வரும் என்று ICC அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சாம்பியன்ஸ் கிண்ண டிக்கெட்டுகளுக்கான தேவை அதிகமாக உள்ளது. மேலும் இன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு விற்பனைக்கு வரும் பொழுது ரசிகர்கள் வரையறுக்கப்பட்ட டிக்கெட்டுகளை வாங்க முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிப்ரவரி இருபதாம் தேதியன்று துபாயில் பங்களாதேஷ் மற்றும் இந்தியா இடையேயான தொடக்க போட்டி, பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியன்று பாகிஸ்தான் மற்றும் இந்தியா மோதும் போட்டி மற்றும் மார்ச் இரண்டு அன்று நியூசிலாந்திற்கு எதிரான இந்தியாவின் இறுதி குழு நிலை போட்டிக்கான டிக்கெட்டுகளை ரசிகர்கள் வாங்க முடியும். இரண்டு வாரங்கள் நடைபெறும் இந்த பரபரப்பான போட்டியில் உலகின் முதல் எட்டு அணிகள் போட்டிகளில் பங்கேற்க உள்ளன. பிப்ரவரி மூன்றாம் தேதி விற்பனை தொடங்கிய ஒரு மணி நேரத்திற்குள் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டிக்கான டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துவிட்டன. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டிகள் நீண்ட காலமாக மிகவும் விறுவிறுப்பாக இருந்து வருகின்றன. இந்த போட்டிகள் உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளன. இங்கிலாந்திற்கு எதிரான ஒருநாள் சர்வதேச தொடரை வென்ற பிறகு உற்சாகத்தில் இருக்கும் இந்திய அணி சனிக்கிழமை துபாய் சென்றுள்ளதுடன் சாம்பியன்ஸ் கிண்ணத்திற்கு தயாராகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.